எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூளை நான் இந்த அளவுகளில் தான் பொருள் சேர்த்தி அரைப்பேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சுத்தமான நாட்டு மல்லி ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சீரகம் வந்து ஒரு நூறு கிராம், கடுகு ஒரு ஸ்பூனு, சோம்பு வந்து ஒரு ஐம்பது கிராமுங்க, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஐம்பது ஐம்பது கிராம், மிளகு ஒரு நூறு கிராம், வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம், கிராம்பு ஒரு பத்துங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா நல்லா காரமானதுங்க. இது ஏற்கனவே காய வச்ச கருவேப்பிலை. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக அடிகனமான இரும்பு கடாயில் நான் வறுக்கிறேங்க. ஏன்னா ஈயம் இந்த மாதிரி லேசான பாத்திரங்களில் நீங்கள் வறுக்கிறப்போ மல்லி வந்து கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி இரும்பு கடாயாக இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் கருகாது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மல்லி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சீரகத்தையும் வறுத்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா அது கூடவே நான் எடுத்து வச்சுருக்கிற சோம்பையும் சேர்த்திக்கிறேங்க. இது ரெண்டையும் வறுத்து அதையும் எடுத்து அந்த மல்லியோடு கொட்டிக்கலாம். கடலைப்பருப்பையும் அதே மாதிரி கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கப்புறமா அது கூடவே நான் எடுத்து வச்ச துவரம்பருப்பையும் சேர்த்திக்கிறேங்க. இந்த ரெண்டையும் நல்லா வறுத்து கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். மிளகு வறுக்கிறப்பவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கிராம்பு பெருங்காயம் ரெண்டையும் அது கூடவே போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிறேங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா பொரியிற அளவுக்கு அதையும் வறுத்து எடுத்துக்கிறேங்க. அடுத்து அதையும் கொட்டிட்டு நான் காய வச்சு எடுத்து வச்ச கருவேப்பிலை, இதை ரொம்ப வறுக்காமல் லேசாக சூடு பண்ணுறேங்க. லேசாக சூடு பண்ணால் போதும். அதையும் எடுத்து கொட்டிக்கிறேன். கொட்டினது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு நான் வரமிளகாயை நல்லா வெயில் அடித்ததுனால காய வச்சு எடுத்துட்டாங்க, அதை வறுக்கலை. இப்போ நீங்கள் வரமிளகாய் வறுத்தீங்கன்னா காம்புக்கு இல்லாமல் தான் வறுக்கணும்.
இப்போ அந்த வறுத்த பொருளோட ரெண்டு ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். நீங்கள் விரலி மஞ்சள் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா காஞ்சது பாருங்கள், இப்படி உடச்சா உடையணும். இந்த அளவுக்கு மிளகா காஞ்சதுக்கப்புறமா இல்லை வறுத்தா நீங்கள் அந்த அந்த காம்போடு தான் வறுக்கணுங்க. காம்பு இல்லாமல் வறுத்தீங்கன்னா விதை உதிர்ந்து அது கருகிரும். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப மணமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.